பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். இன்று ஒரு பாவத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது மூமின்களை, முஸ்லிம்களை துன்புறுத்தினால் என்னவாகும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். எவர் ஒரு முஸ்லிமை துன்புறுத்தினாரோ அவர் என்னை துன்புறுத்தியவர் போன்றவர் ஆவார். எவர் என்னை துன்புறுத்தினாரோ அவர் அல்லாவை துன்புறுத்தியவர் ஆவார் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். எனவே முஸ்லிமையோ மூமின்களோ துன்புறுத்தும் வழக்கத்தை யாரும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. இந்த விஷயத்தை அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே இதன் முக்கியத்துவம் அறிந்து யாரும் யாரையும் திட்டாதீர்கள், துன்புறுத்தாதீர்கள். முக்கியமாக முஸ்லிமை, மூமின்களை திட்டாதீர்கள், துன்புறுத்தாதீர்கள், மனதில் கூட தவறாக நினைக்காதீர்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.